ஓ துவாரகை கண்ணனின் லீலை மயக்காது போகுமோ? மனசுக்குள் நீயும் வந்தாய் நல்வசந்தம் தானே வாழ்வி.
அல்லாஹ் மலிக். என் அன்பு குழந்தையே, நீ வாழும் வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் உள்ளதாக வாழ வேண்டும். வாழ வேண்டும் என்பதற்காக வாழாதே. இந்த பிறவியில் நீ கொண்ட பெயர், அம்மா அப்பா, உன் குடும்பம், உனது நண்பர்கள், உனது கனவு, இவையெல்லாம் இந்த ஜென்மத்தில் மட்டுமே அமையும். ஆனால் ஜென்ம ஜென்மங்களாய் தொடர்கிறது உனக்கும் எனக்குமான பந்தம். ஒவ்வொரு ஜென்மத்திலும் ஒவ்வொரு உருவம், குணம் என எல்லா வகையிலும் உன்னை அறிந்தவன் நான் என்கின்ற உணர்வை நீ புரிந்து கொள். அப்படி இருக்கையிலே தற்போதைய ஜென்மத்தின் நிகழ்வுகளை நடத்தும் நான் உன்னை நடக்க வைப்பதும் நானேதான் என்பதை அறிந்து கொள். வாழ்க்கையை அர்த்தமுள்ள உணர்வாய் அவர்களின் பண்பு குண நலத்துடன் வாழ நினைப்பவர்கள் மிக மிக குறைவு. அவர்களுள் நான் தேடி எடுத்த எனது பொக்கிஷம் நீ. உனது வாழ்க்கையை உணர்வுள்ள வாழ்க்கையாய் வாழ நினைக்கும் எண்ணம், மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கும் எண்ணம் பிறவியிலேயே நீ கொண்டது. உனது குணத்தை மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்திட வேண்டும் என்கின்ற உன் எண்ணத்தை உன் சாய் தேவா எப்பொழுதும் உனக்கு அருளுவேன். உன் வாழ்க்கையில் ஆயிரம் நடந்திருக்கலாம். ஆனால் தவறுகளை மாற்றிக்கொள்ளும் மனப்பக்குவமுடன் போராடும் உன் தன்மை மிக பெரியது. அந்த போராட்டங்களுக்கான பதிலை நிச்சயம் நான் உன்னிடத்தில் புதையலாய் சேர்ப்பிப்பேன். நீ என்னை தேடி அலையும் தருவாயில் நான் உன்னிடத்தில் தான் இருக்கிறேன் என்கின்ற என் குரலை நீ மனக்குழப்பத்தில் கேட்க மறந்து விட்டாய். நீ மனவேதனையில் இருந்ததால் என் பார்வையில் நீ அமைந்தாய். ஆனால் என்னை பார்க்க உன் மனநிலை அமைதி இழந்தது. தேவையில்லாத எல்லா காரணங்களை யோசித்துக் கொண்டு இருந்ததே காரணம்.
என்னை முதலில் வெளியிலே தேடாதே. முதலில் உனக்குள் இருக்கும் உன் சாயி தேவாவை பார். நீ என்னை நோக்கும் பார்வை ஒரே பார்வையில் இருப்பதால் தான் நான் உன் சிந்தனையை மாற்ற முயற்சி செய்கிறேன். என்னை எங்கோ இருந்து பார்க்க நினைப்பவர்களுக்கும் நான் காட்சி கொடுப்பேன். சில அவர்களை வரவழைத்தும் காட்சி கொடுப்பேன். என்றும் நீ என் பார்வையில் இருப்பாய். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் உனக்காக எப்பொழுதும் உண்டு. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய். உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் என் இருதயத்தின் கருவறையில் உன்னை காத்து அரவணைப்பேன். இப்படிக்கு உன் வழித்துணை சாயி பாபா. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.
ஓ துவாரகை கண்ணனின் லீலை மயக்காது போகுமோ? மனசுக்குள் நீயும் வந்தாய் நல்வசந்தம் தானே வாழ்வில்.